திருச்சி வானூர்தி நிலையத்தில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துவதற்கென தனி அறை ஒன்று புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதனை திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ திறந்து வைத்தார். இந்நிகழ்வின் போது வானூர்தி நிலைய பொறுப்பு இயக்குநர் கோபாலகிருஷ்ணன், முனைய மேலாளர் சரவணன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் சாலை விபத்தில் சிக்கி மூளைச்சாவடைந்த முத்துக்குமார் என்பவரின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டன. மருத்துவமனையில் வீட்டிற்கு எடுத்து வரப்பட்ட முத்துக்குமாரின் உடலுக்கு பாமக பொருளாளர் திலகபாமா, மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். கோவில்பட்டியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் காவலாளியாக பணிபுரிந்து வரும் பாலகுமார் என்பவரை அதே பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் அரிவாளால் தாக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் பாலகுமார் காயமடைந்த நிலையில் மாணவனை காவல்துறையினர் சிறைபிடித்து சிறார் நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தினர். அங்கு சிறுவனுக்கு அறிவுரை மற்றும் ஆலோசனை வழங்கப்பட்டது. கரூர் மாவட்ட நெல் அரிசி மொத்த வணிகர்கள் சங்க நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இணையவழி விற்பனை மற்றும் பெரு நிறுவனங்களால் அடுத்த 5 ஆண்டுகளில் 10 லட்சம் வணிகர்கள் காணாமல் போகும் சூழல் உருவாகியுள்ளதாக கூறினார்.
இந்த சாமானிய வியாபாரிகள் தான் ஓசை இல்லாமல் அரசுக்கு சுமை கொடுக்காமல் வேலைவாய்ப்பு உற்பத்தி தருகின்ற துறை எங்க வணிகத்துறை. இதை அரசாங்கம் பாதுகாக்கப்படவில்லை, விடவில்லை என்று சொன்னால் பெரிய சோதனை அரசுக்குத்தான் ஏற்படும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன்.
பொங்கல் திருநாளையொட்டி நாமக்கல் மாவட்டம் புதுப்பட்டியில் சிறிய குதிரை, பெரிய குதிரை என இரு பிரிவுகளில் குதிரை வண்டி போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. குதிரைகள் சீறி பாய்ந்தோடியதை சாலையின் இரு புறங்களிலும் நின்று ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளித்தனர். போட்டியின் முடிவில் முதல் 3 இடங்களை பிடித்த குதிரை வண்டிகளுக்கு கோப்பை பரிசு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் சங்க பொதுக்குழு கூட்டம் வேலூரில் நடைபெற்றது. ஓய்வூதியர்களுக்கு காப்பீடு திட்டத்தில் கட்டணமில்லா மருத்துவ வசதி வழங்க வேண்டும், ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.